I B N Bhakti நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து ரீதியான நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பிளாட் அப்படிங்கிறது இன்னைக்கும் தீர்க்க முடியாத ஒரு சந்தேகமாகவே இருக்கு. அதற்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் சிவகுரு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
இந்த கார்னர் பிளாட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் இந்த கார்னர் பிளாட் வாங்கினா லக்கி, அதுலேயும் வடகிழக்குலையும் தென்கிழக்குலையும் அமைஞ்சிட்டா ரொம்ப லக்கி அப்படிங்கிறாங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் யாருக்கெல்லாம் பொதுவாக இந்த கார்னர் பிளாட் அப்படிங்கிறது வாங்கினா உண்மையிலேயே நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும்?
அதாவதுமா, நம்மளுடைய பனிரெண்டு வருட வாஸ்து அனுபவங்கள்ல நிறைய விஷயங்களை ஜோதிடத்தோடும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஏன்னா தீர்வுன்னு வரும்பொழுது அவங்க அனைவருக்குமே நம்ம என்ன சொல்றோம்னா ஆலயத்தை தான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வருது. ஆலயம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் பொழுது அங்கே நவகிரகம் அப்படின்ற ஒரு விஷயம் முதன்மையானதாக இருப்பதனால தான் வீட்டுக்கும் நவகிரகத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. ஜோதிடத்திற்கும் ஒரு பிறந்த மனிதனுடைய ஜாதகத்திற்கும் வாஸ்துவிற்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றதை நான் அடிக்கடி வலியுறுத்தி வரேன். இந்த கார்னர் சைட் முதல்ல யாருக்கு நன்மை கொடுக்கும் நன்மை கொடுக்காது என்பதை தாண்டி முதல்ல கார்னர் சைட்டும் வீதி தாக்கம் உள்ள மனைகளும் யாருக்கு அமையும் அப்படின்ற மனநிலைக்கு முதல்ல நம்ம வரணும்.
நிச்சயமா.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த கார்னர் சைட் அப்படின்னு வரும்பொழுது இப்ப வடகிழக்கு மனை சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது, தென்கிழக்கு மனை அப்படின்னு சிறப்புன்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இது பெரும்பாலும் யாருக்கு அமைகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராகுவினுடைய நட்சத்திர ஜனனம் இருப்பவர்களுடைய வீட்டில் உள்ள மனை தான் மேக்சிமம் கார்னர் சைட்டாவே அமையுது.
அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம்,
சதயம் இந்த மூன்று நட்சத்திரம். வீதி தாக்கம்னு ஒண்ணு வருது இல்லையா? இப்ப வடகிழக்குல வந்து நம்மளுடைய மனையில வீதி முடிகிறது, இது வந்து வீதி தாக்கம் மனை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி வீதி தாக்கம் உள்ள மனைகள் வந்து எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகிறது அப்படின்னா கேதுவின் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையுது. அஸ்வினி, மகம், மூலம். அப்ப அந்த கார்னர் சைட்டும் ஒரு மனையில வீதி வந்து முட்டுது, இல்ல எங்களோட இடம் வந்து முச்சந்தியில இருக்குது, இப்படி எல்லா வீடுகளையுமே நம்ம ஆலோசனை பண்ணி பார்க்கும் பொழுது அந்த வீடுகள்ல ராகு கேதுக்களுடைய நட்சத்திரம் பிரதானமான நட்சத்திரமாக இருக்கிறது எண்ணி பார்த்தாலே. அதற்கு அடுத்தபடியா கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? இந்த கால சர்ப்ப தோஷமும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு இருப்பதை நம்மளால என்ன பண்ண முடியுதுன்னா உணர முடிகிறது.
ராகு கேதுவுக்குள் கிரகங்கள்
ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களுமே என்ன பண்ணுதுன்னா அடைப்படுது.
அடைப்படும்.
இந்த மூன்று விஷயம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கார்னர் சைட்டை சூஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தத்திற்கு வராங்க. அப்படி இல்லைன்னா லக்ன அதிபதியோடு ராகுவோ லக்ன அதிபதியோடு கேதுவோ அமைந்த ஜாதகத்தில் உள்ளவர்களும் இந்த நிலைக்கு வருகிறார்கள். ஆக மொத்தம் ராகு கேதுக்களுடைய சுய கட்டுப்பாட்டில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் என்ன நடக்கிறது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து இந்த கார்னர் சைட்டும் வீதி தாக்கம் உள்ள மனைகளும் வருகிறது. இப்ப இந்த கார்னர் சைட்டையும் வீதி தாக்கம் உள்ள மனைகளையும் நம்ம ரெண்டு விஷயமா பிரிக்கலாம். கார்னர் சைட் அப்படின்னு வரும்பொழுது நான் அது ராகுவின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுல இந்த வடகிழக்கு தென்கிழக்கு அப்படின்னு வரும்பொழுது அது நிறைய சேலாகக்கூடிய சைட். இப்ப இந்த வீட்டுல பொதுவா எந்த மாதிரி அமைத்தா நல்லா இருக்காங்க, எந்த மாதிரி அமைக்காதவர்கள் நன்றாக இல்லை அப்படின்றதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். பொதுவா அந்த ராகு கேதுக்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா சூரிய சந்திரருக்கு இருக்கு. அப்ப சூரியர் சந்திரர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது சூரியனை கிழக்கு பகுதிக்கும் சந்திரனை வடக்கு பகுதிக்கும் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒதுக்கிட்டாங்க. இந்த கார்னர் சைட்ல வீட்டுக்குள்ள, அதாவது காம்பவுண்டுக்குள்ள வடக்கிலும் கிழக்கிலும் இடம் விடாதவர்கள், கார்னர் சைட்ல வீட்டுக்குள்ள வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடம் விடாதவர்கள், குறிப்பா இது ரெண்டுல ஏதாவது ஒரு இடத்துல விடாதவர்கள் கூட இவர்களுடைய குடும்பத்தோடு இவர்கள் பெரும்பாலும் ஒத்துப்போவது இல்லை.
காம்பவுண்ட் வாலை ஒட்டி இருக்கும், ஒரு அடிக்கு கம்மியா இருக்கும், வீடு ஆரம்பிச்சிரும்.
இருக்குது. ஆனா பொருளாதாரம் இவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா தொழில் கர்மாவை அதிகம் காதலிக்க வேண்டிய நிர்பந்தம் வருகிறது. காதலிக்கிறது அப்படின்னா என்னன்னா அதுலயே சன்னியாசமா வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தம். இப்ப தொழிலையும் வீட்டையும் கார்னர் சைட்ல கரெக்டா பேலன்ஸ் பண்ணி வாழ்றவங்க யாரா இருக்கிறாங்கன்னா அந்த கிழக்கு பகுதியில கொஞ்சமாவது காலியிடம் குறைந்தது ஒரு ஏழு அடியிலிருந்து எட்டு அடி விடுபவர்கள் மட்டும்தான் கார்னர் சைட்ல என்ன பண்றாங்கன்னா சிறப்பாக இருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல வடக்கிலும் கிழக்கிலும் நமக்கு போதுமான அளவு நமக்கு ஏழு அடி ஏழு அடி கிட்டத்தட்ட இடம் இருந்து அதற்கு பின் ரோடு இருக்கக்கூடிய கார்னர் சைட் வீட்டுல மேக்சிமம் குடும்பமும் நல்லா இருக்கிறது, தொழிலும் என்ன பண்றதுன்னா நல்லா இருக்கிறது. ஆனா கார்னர் சைட்ல இருந்து மனை முழுவதும் வீடா இருந்து கொஞ்சம் கூட கேப்பே இல்லை அப்படின்ற வீட்டுல குடும்ப தலைவன் பொருளாதாரத்துல நல்லா இருக்காப்ல, ஆனா வீட்டில் உள்ள மனைவியோடு ஒத்து போவதில்லை. உறவுகள் இருந்தும் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா எப்ப பார்த்தாலும் வேலையை கட்டிட்டே நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, வீட்டுல வந்து எந்த விதத்தையும் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிளவு இருக்கிறத நம்மளால என்ன பண்ண முடியுதுன்னா உணர முடியுது. இதுக்கு சரி பண்ணணும்னா அதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா காம்பவுண்டுக்குள்ள கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் காலி இடம் அமைத்து கார்னர் சைட்டை சூஸ் பண்றதுதான் பெஸ்ட். இதுதான் முதன்மையான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா வீதி தாக்கம்னு சொல்றேன் இல்லையா? இப்ப கிழக்கு சார்ந்த வடகிழக்குல வீதி தாக்கம் வருது, வடக்கு சார்ந்த வடகிழக்குல வீதி தாக்கம் வருது, தெற்கு சார்ந்த தென்கிழக்குல வீதி தாக்கம் வருது, மேற்கு சார்ந்த வடமேற்குல வீதி தாக்கம் வருது. இதெல்லாம் உச்ச வீதி தாக்கம்னு சொல்றோம். இந்த மாதிரி வீதி தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டின் மேல விழுது. அந்த வீதி வந்து பாத்தீங்கன்னா வீதி இருக்கிற அந்த கேப் இருக்கு இல்லையா, வீதியினுடைய அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவு வீட்டுல வந்து ஸ்பேஸா விட்டுட்டாங்க, அது ஒரு காலி இடமா மனையில விட்டுட்டாங்கன்னா அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த வீதியானது வீட்டின் மேல் விழுற மாதிரி இருக்கு.
இதுலயே வந்து சுப வீதி தாக்கம், அசுப வீதி தாக்கம்.
அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த சுப வீதி தாக்கம் உள்ள மனை வாங்கி வீடை மனை முழுவதும் கட்டி அந்த வீதி அந்த வீதி வந்து நம்ம வீட்டின் மேல விழுந்துருச்சுன்னா அந்த வீட்டுல வந்து திருமண வாழ்க்கையில் யாரும் வீட்டிலிருந்து வெளியே சென்றவர்கள் வீட்டிற்கு திரும்ப வந்துடுறாங்க.
ஆ
திருமண வாழ்க்கையில யாருமே என்ன பண்ணலன்னா ஒரு நிறைவான பலனை பெறல. திருமண வாழ்க்கையில இளம் வாரிசுகளுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதை அந்த வீடு நமக்கு என்ன பண்ணுதுன்னா உறுதிப்படுத்துது. திருமணம்னாலே அந்த வீட்டுல ஒரு குழப்பம், காதல் திருமணம், கலப்பு திருமணம், அல்லது அந்த பெற்றோர்கள் நல்லபடியா திருமணம் பண்ணி வைத்தாலும் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தவறான வாழ்க்கையாக இருப்பது, இது எல்லாம் அந்த சுபவீதி தாக்கமானது வீட்டின் மேல் விழும்பொழுது நடக்கிறது. வீட்டின் மேல விழல, அந்த ரோடு வந்திருக்க அளவுக்கு நான் மனையில கேப் இடம் விட்டுட்டு தள்ளி தான் தெற்கு கட்டியிருக்கேன், தள்ளி தான் மேற்க ஒட்டி கட்டியிருக்கேன், அந்த ரோடு இருக்கிற இடத்துல எங்க வீட்டின் மேல என்ன கிடையாதுன்னா எதுவுமே இல்லை, வீட்டினுடைய பாகம் ரோடு பார்வையில விழவே இல்லைன்ற வீட்டுல எல்லாமே பர்ஃபெக்டா இருக்காங்க. அப்ப அந்த வீட்டிலையும் என்ன இருக்கிறாங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களும் ராகுவுடைய நட்சத்திரக்காரர்களும் உறுதியாக இருக்கிறார்கள். KalasarpaDosham கட்டாயமாக வேலை செய்கிறது. அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல இருந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்ல வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பொருளாதாரம் என்பது வேறு, வீட்டுல நம்ம அடையக்கூடிய நிம்மதி என்பது வேறு. ஒரு வீட்டுடைய பலம் எதுல இருக்குன்னா ஆரோக்கியத்தில் இருக்கிறது, குடும்ப ஒற்றுமையில் இருக்கிறது, குடும்ப வாரிசுகளினுடைய வளர்ச்சியிலும் அவர்களுடைய திருமணத்திலும் பேர குழந்தைகள் பார்க்கிறதிலும் தான் கர்ம வாழ்க்கையினுடைய பூமி வாழ்க்கையினுடைய முடிவு இருக்கிறது அப்படின்ற அந்த உறுதியான விஷயத்துக்கு தான் நம்ம வீடே கட்டுறோம். ஏன்னா ஒன்பது கிரகமும் எங்க கரெக்டா வேலை செய்யுதுன்னா வீட்டுக்குள்ளதான். அப்பா சூரியனாக, அம்மா சந்திரனாக, மகள் சுக்கிரனாக, மகன் குருவாக, மூத்தோர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனியாக, தாத்தா பாட்டி ராகு கேதுவாக, இப்படி எல்லாமே ஒரு வீட்டுக்குள்ள அடங்கிடுது. ஓகேவா? இந்த ஒன்பது கிரகமும் வேற எங்கேயுமே இல்லை. அப்ப இந்த ஒன்பது கிரகமும் பேலன்ஸ்டா இருக்கிறது அமைக்கிறது பேரு தான் வாஸ்து. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், கார்னர் சைட்டுன்னு ஒண்ணு வாங்கி அதுல நீங்க வீடு கட்டுறது எவ்வளவு சிறியதாக கட்டி அல்லது எவ்வளவு கிழக்கு வடக்கில் காலியிடம் விடுகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்க வீடு கார்னர் சைட்ல வெற்றி
இதுல நிறைய பேர் நாங்க காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோமே, இதுலயும் வந்து தாக்கம் இருக்குமா?
நிச்சயமா இருக்கிறதுனால தான் இந்த அனுபவத்துல இந்த பதிலை சொல்றேன். எல்லாருமே கண்டிப்பா கார்னர் சைட்ல இருக்கவங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டுமே.
சரி,
இது இது நான் இப்ப சொல்றது வந்து தீர்வோட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கார்னர் சைட்டுன்னு வாங்கி ஏன் நல்லா இல்லைன்னு கேள்வி கேட்டவங்க வாஸ்துலுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எல்லாருமே நீங்க சொல்லி தான் நாங்க கார்னர் சைட் வாங்குறோம், நீங்க சொல்லி தான் நாங்க உச்ச வீதி தாக்கம் சுப வீதி தாக்கம் நல்லதுன்னு சொல்லி வாங்குறோம், ஆனா நாங்க ஏன் நல்லா இல்லை அப்படின்னு வாஸ்து நிபுணர்களை கேள்வி கேட்டவர்களுக்காக பதில்.
கண்டிப்பா. ம்
நான் எனக்கு என்கிட்ட கேட்கல, பொதுவாவே இந்த வாஸ்து துறையில இருப்பவர்கள் கிட்ட கேட்டிருப்பாங்க இல்லையா? அப்ப வாஸ்து துறையில இருப்பவர்களும் இதை கத்துக்கொள்ளட்டும்.
நிச்சயமாங்க.
ஒரு வீதி தாக்கம் உள்ள மனையாக இருந்தால் வீதி கட்டாயமாக வீட்டின் மேல் விழாமல் வீடு அமைத்து கொடுங்கள். கார்னர் சைட் வாங்குறீங்கன்னா கார்னர் சைட்டு நீங்க வாங்கிட்டாலே கண்டிப்பா உங்க வீட்டுல கிழக்கிலும் வடக்கிலும் காலி இடத்தை குறைந்தது ஏழு அடி விட்டுட்டு வீட்டை கட்டுங்க. இந்த உத்தரவு இருந்து இது உங்களால அக்செப்ட் பண்ண முடியும்னா மட்டும் இந்த வீட்டுல கட்டுங்க, இல்லைன்னா இந்த வாஸ்துல பேலன்ஸ் பண்ண முடியாதுன்னு வாஸ்து நிபுணர்கள் முன்கூட்டியே சொல்லிவிட்டால் இந்த வாஸ்து அழியும் கலையாக மாறாது, வளரும் கலையாக மாறிவிடும். இதுதான் நான் இந்த வாஸ்து பயணத்துல பார்த்த மிக முக்கியமான விஷயம். அதுல என்னுடைய அனுபவத்துல நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன்னா, நான் ஒருத்தருக்கு பிளான் போட்டு கொடுக்குறேன் இந்த கார்னர் சைட்டுன்னு வரும்பொழுது கண்டிப்பா கிழக்குல காலியிடம் இல்லாம நான் கொடுக்க மாட்டேன். நீங்க கேட்கணும், ஏன் வந்து கிழக்குல காலியிடம் இருந்தா ராகுக்கு எது வேலை செய்யாதா அப்படின்னு.
இந்த கேள்வி இந்த வருது. ஏன்னா எல்லாருமே நீங்க கிழக்கு தான் எப்பவுமே பேஸ் பண்ணி சொல்றீங்க.
ஆ
அப்ப காலி இடம் விட்டுட்டா உண்மையிலேயே அந்த வீட்டுல தோஷம் இருப்பவர்கள் இருக்க மாட்டாங்களா? KalasarpaDosham வராதா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு.
ம் ம்
இதை தாண்டி என்ன மாதிரி நோய் தாக்கம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த வீட்டுல?
அதாவதுமா நோய்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த கார்னர் சைட்ல இருக்கிற எல்லாருக்குமே மேக்சிமம் வீட்டை விட்டு கடந்து வெளியில போறதுனால டென்ஷன் தான். டென்ஷன் பேஸ் பண்ணி இருக்கிற எல்லா நோய்களுமே கார்னர் சைட்ல உள்ளவங்களுக்கு இருக்கிறது. அதுல குறிப்பா வந்து இதய படபடப்பிலிருந்து பிளட் சுகர் லெவல் அப்படின்னு சொல்றதை தாண்டி பிபி லெவல் வந்து அன்கண்ட்ரோல்டா இருக்கிறது, ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் பயங்கரமா இருக்கிறது, தூக்கம், பிபி, இதுதான் மஸ்டா அதுல அங்க இருக்கக்கூடிய நோய்களாக இருக்கிறது. அதே போல வந்து இந்த வீதி தாக்கம் வந்து விழுற மனைன்னு சொல்றேன் இல்லையா, இந்த மனைகள்ல நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் குறிப்பா வந்து பார்த்தும் பொழுது வலி சம்பந்தப்பட்ட உபாதைகள், வாத நோய்கள். வாத நோய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உடல் வலியா இருக்கிறது, எலும்பு தேய்மானம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்தப்பை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி பித்தப்பை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிர்பந்தங்கள், யூட்ரஸ் ரிமூவ் பண்ற விஷயங்கள், இது எல்லாமே என்ன நடந்திருக்குன்னா இந்த மாதிரி வீதி தாக்கம் இருந்து தப்பா அமைச்சவங்க, சரியா அமைச்சவங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, தப்பா அமைத்தவங்க வீட்டுல இந்த மாதிரி இருக்கிறது. அதாவதுமா இன்னொரு விஷயத்த நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது நிழல் கிரகம், சூரிய சந்திரர் ஒளி கிரகம். நிழல் கிரகங்களை அழிக்க வேண்டும் என்றால் ஒளி கிரகங்கள் வலுப்பெற வேண்டும். அப்போ ஒளி கிரகங்கள் ஆளுமை செய்யற இடமே வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் தான். அப்போ ஒளிமிக்க கிரகங்கள் எல்லாம் நம்மளை பாதுகாக்கணுன்றதுனாலதான் கிழக்கிலும் வடக்கிலும் காலியிடம் விடு. நிழல் கிரகங்கள் எல்லாம் நம்மளை தாக்கவே கூடாது அப்படின்றதுனாலதான் அவங்க இருக்கிற இடத்த அடைச்சி கட்டுன்னு தெற்குலையும் மேற்குலையும் அடைச்சி கட்டு. ஏன்னா நிழல் கிரகங்கள் கட்டுப்பாட்டுல தென்மேற்குல ராகு வந்துடுறாரு, தெற்குல செவ்வாய் வந்துடுறாரு, மேற்குல சனி வந்துடுறாரு. ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல நம்ம ஃப்ரீ ஸ்பேஸே விட மாட்டோம், அடைச்சி தான் கட்டுவோம். வடகிழக்குல குரு வராரு, கிழக்குல சூரியன் வராரு, வடக்குல புதன் வராரு. இந்த இடத்த நம்ம ஓப்பன் பண்ணி தான் கட்டுவோம்.
அப்ப நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை எதை மையப்படுத்தி இருக்கிறதோ அதை பொறுத்து வீடை நம்ம அமைச்சுக்கிறது சரியானது. அதுல கார்னர் சைட்டு வீதி தாக்கம்னு வரும்பொழுது இந்த விஷயத்தை மைண்ட்ல வச்சுட்டு வீடை கட்டினா அவர்களுடைய வீடு நன்றாக இருக்கும். நன்றாக இருந்த வீட்டிலும் கண்டிப்பாக ராகு கேதுக்கு காலசர்ப்பதோஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே விதியின் கொடுப்பினையாக கர்மாவின் கொடுப்பினையாக இது வருகிறது. ஆகையினால் இந்த அமைப்பு இருப்பவர்கள் சரியான முறையில் வீட்டை அமைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மிக நன்றாக இருக்கும்.
சரி, இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறவங்க நாங்கள் அமைச்சிட்டோம் குருஜி, நாங்கள் கட்டிட்டோம், பாதி வீடு கட்டிட்டோம், வால் எழுப்பிட்டோம், கேப் இல்லை, என்ன பண்ணலாம் சொல்யூஷன்?
ஆமா, என்னை பொறுத்தளவுல இந்த இடையில நான் ஒரு மாதம் வாஸ்து பயணம் செய்ததுல இருந்து ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஒரு ஒருவேளை இந்த வீடியோ பதிவை பார்த்து இல்லை என்ன ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து வீட்டில் வாஸ்து குறைகள் இருக்குன்னு ஆல்ட்ரேஷன் பண்ண என்னை அழைக்காதீங்க. புது வீடு கட்டுறீங்களா, புது மனை வாங்குறீங்களா, ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வரை முடிக்கிறதுக்கு என்னை கூப்பிடுங்க. ஏன்னா விஜயம் போயிட்டு அதில் இடித்து சரி செய்ய முடியாத நிலை வந்து அவங்கள நிறைய நம்ம புரிய வைக்கிறதுக்குள்ள அது புரிய வைத்தும் அவங்க செய்ய முடியாமல் இருக்கிறது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது. அவங்க காலமும் வீணா போகுது, என்னுடைய நேரமும் வீணாகுது.
நிச்சயமா
அதனால இந்த இடத்துல இருந்து நான் தெரியப்படுத்துறது என்னன்னா, இனி எப்பொழுதுமே பிரணவ வாஸ்துனா அது புது மனையில நம்மளுடைய மேற்பார்வையில அமைக்கக்கூடிய வீடாக மட்டும்தான் இருக்குமே தவிர, ஓரளவுக்கு இடிச்சு சரி பண்ற அளவுக்கு இருக்கிற வீட்டுக்கு மட்டும்தான் நம்ம டைரக்ட் விசிட் போவோமே தவிர, மற்றபடி அனைவருமே புதிய மனைக்கு வாங்குறது தான் என்னை பொறுத்தவரை சொல்யூஷன். ஏன்னா நீங்க ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க, தீர்வு என்னன்னு. நான் தான் அதுலேயே சொல்லிட்டேனே, கார்னர் சைட்டுனா வாங்கும் பொழுதே கிழக்குல காலியிடம் இருக்கிறதான்றதை பாருங்க அப்படின்னு சொல்லியாச்சே, அதுதான் தீர்வு.
நிச்சயமா. ஏன்னா இந்த அவேர்னஸ் இல்லாமல் தான் நிறைய பேர் வாங்கிடுறாங்க, நிறைய விலை கொடுத்து வாங்கி அதை கட்டவும் ஆரம்பிச்சிடுறாங்க. கட்டலைன்னா பிரச்சனை கிடையாது, கட்டி முடிச்சவங்களுக்கு அது லாஸ் தானே. ஃபினான்ஷியலி அவங்களும் வந்து நிறைய பண செலவு.
இல்ல ஒரு ஒரு இடத்துல அவங்க வளரலன்னும் போது ஒரு மாறிடம் மாறுறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை.
நிச்சயமாக தவறும் இல்லை.
வாழ்க்கையில அடுத்த மாற்றத்தை நோக்கி போறதுலையும் எந்த தவறும் இல்லை. அதனால மாற்றம் தான் இவங்களுடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு சரியானதுன்றத என் அனுபவத்துல நான் சொல்றேன். இது கடந்து யோசித்து எல்லாம் இழந்ததற்கு பிறகு முடிவு செய்வதை விட கடவுள் அருளால் இன்னைக்கு இந்த வீடியோ கண்ணில் பட்டுச்சுன்னா இதனாலதான் பிரச்சனையான்னு தெரிந்து ஒரு புதிய வீடு கட்டிக்கிறதுன்றது என்னை பொறுத்தவரை நல்லது.
அருமை. எல்லார் வாழ்க்கையிலையும் அந்த வீடுங்கிறதுல நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறது தான் பிரணவ வாஸ்துவினுடைய ஒரு ஃபார்முலாவே. அதை தான் இன்னைக்கு குருஜி நிறைய பேருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் பிளாட் வாங்கியிருக்கீங்களோ, வீடு கட்டுறீங்களோ, இந்த வீடியோ நிச்சயமாக ஒரு அவேர்னஸாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய பேர்கிட்ட போய் சேரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இதே மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய அனுபவம் நிறையா, அதில் என்னெல்லாம் தவறுகள் நடந்திருக்கு, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஃப்யூச்சரில் அதை சரி செய்யறதுக்கு என்ன ரெமெடி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.